விஜய் எந்த தொகுதியில் நின்றாலும் அவரை எதிர்த்து நான் நிற்பேன் என்று நடிகர் ஒருவர் சூளுரைத்திருக்கிறார். இவரின் தைரியத்தை பார்த்து ஆச்சரியப்படுவதா அல்லது சிரிப்பதா என்று நமக்கு தெரியவில்லை. ஏனென்றால் சவால் விட்ட நடிகர் அந்த மாதிரி. கட்சி ஆரம்பித்து ஒரே வருடத்தில் தமிழக அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய். விஜய் ரொம்பவும் அமைதியான ஒரு மனிதர். அவர் இந்த அரசியல் மேடையில் இப்படியெல்லாம் பேசுவார் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. நானும் கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என ஆசைப்பட்டேன். ஆனால் ஒரு சில காரணங்களால் அது தள்ளி போய்விட்டது. அதனால் நான் விஜய் நிற்கும் தொகுதியில் அவரை எதிர்த்து நிற்க விருப்பப்படுகிறேன். திமுக அல்லது வேறு எந்த கட்சி என்னை முன்னிறுத்தினாலும் எனக்கு சம்மதம்தான். இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருப்பவர் தான் பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசன். கண்ணா லட்டு தின்ன ஆசையா படத்தின் மூலம் தமிழ் சினிமா ரசிகர்களை காமெடியில் திக்குமுக்காட வைத்தார் பவர் ஸ்டார். தற்போது அரசியலில் விஜயுடன் போட்டி என்று கூறி மிரள வைத்திருக்கிறார்.
A V I movie makers YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சி பத்தின கமெண்ட் உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.